சீஷர்கள் 12 பேரில் இயேசு பின்னாலே அவர்கள் போனார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் இந்த தோமா அவரோடு கூட மரிக்கும்படி போவோம் என்பதாக சொல்லியே புறப்பட்டான். மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்றால், இக்காலத்திலே ராஜ்யத்தை எங்களுக்கு கொடுப்பீர் என்கிற கேள்வியோடு தான் இயேசுவை பின்பற்றினார்கள் என்று நாம் கருதலாம், யோசிக்கலாம். ஆனால் தோமா சொன்னான், அவரோடு கூட மரிக்கும்படி நாமும் போவோம் என்று. சில எதிர்ப்புகள் இருந்தது இயேசுவுக்கு. ஆனால் அவர் மரிக்கக்கூடிய அளவுக்கு எதிர்ப்பு இருக்கும் என்று தோமா நினைக்கவில்லை, மற்ற சீஷர்களும் நினைக்கவில்லை. ஆகிலும் ஒருவித வெளிப்பாடோடு கூடத்தான் தோமா இந்த வார்த்தைகளை சொன்னான். இன்றைக்கு நிறைய பேர் இயேசுவோடு வாழ்வதற்கு, சுகமாய் வாழ்வதற்கு, சந்தோஷமாய் வாழ்வதற்கு இயேசுவை தேடுவார்கள். ஆனால் தோமா அப்படி தேடவில்லை. தேவனுடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் எல்லாருமே இந்த மே மாதத்தில் பரிசுத்தாவியை குறித்து யோசிக்க வேண்டும். பரிசுத்தாவியின் பலன்தான் நமக்கு வேணும். நீ இயேசுவை சரியாய் பின்பற்ற வேண்டுமானால் பரிசுத்தாவி வேணும். பரிசுத்தாவி பெற்ற பின்புதான் தோமா இந்த தேசத்துக்கு வந்தார் மிஷனரியாக. அவருடைய அடிப்படையே இயேசுவுக்காக மரிக்கப் போகிறோம் என்கிற முன் அறிவின்படி தான் அவர் வந்தார். மோசே மரிப்பதற்காக சீனாய் மலையின் உச்சியிலே கொடுமுடியிலே, பிஸ்காவின் கொடுமுடியிலே ஏறினான். கோழைகளுக்கு தேவராஜ்யத்தில் இடமில்லை. மரிக்க வந்தவன் தோமா. பரிசுத்த பவுலும் அதே போல கவலைப்படவில்லை. என் ஜீவனையும் நான் பெரிதாக எண்ணேன் என்று பவுல் சொல்லுகிறார். மரிப்பது பரிசுத்தவான்களுக்கு ஒரு கஷ்டமான விஷயம் அல்ல. இரத்த சாட்சியாய் மரிப்பது எளிது, ஒரே தரம் தான் சாவோம். ஆனால் இயேசுவுக்காக வாழ்வது என்பது அனுதினமும் சிலுவை எடுப்பது, அனுதினமும் சாவது கடினமானது. அதற்கு பரிசுத்தாவி தேவை. பரிசுத்தாவி இல்லாமல் நீங்கள் வாழக்கூடாது. கட்டாயப்படுத்தி பரிசுத்தாவியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. இயேசுக்காக நாம் மரிக்கப் போவோம் என்று பிறரை பார்த்து சொல்ல வேண்டுமானால் நமக்கு ஒரு அடிப்படை தேவை. பழைய ஏற்பாட்டிலே 10 கட்டளைகளை அடிப்படையாய் கொடுத்தார்கள். நான் 20 கட்டளைகளை அடிப்படையாக கொடுக்க போகிறேன். முதல் கட்டளை, மறுத்து விடு, ரிஜெக்ட் பண்ணு, வேண்டாம். யாராவது பாவம் செய்ய தூண்டுனா மாட்டேன், எனக்கு வேண்டாம் என்று சொல்ல, நோ என்று சொல்ல தெரியணும், மறுத்து விட தெரியணும். அப்போ தான் நீ சீஷனாக இருக்க முடியும். அவருக்காக மரிக்கவும் போக வேண்டும் என்று தீர்மானிப்பீர்களானால் முதலாவது இந்த உலகத்தை பார்த்து நோ என்று சொல்ல வேண்டும். பாவத்துக்கு நோ என்று சொல்லாமல் நீ இயேசுவுக்காக வாழ முடியாது. ரெண்டாவது கட்டளை, வெளியே வா. பாபிலோன் விழுந்தது விழுந்தது, அவளுடைய வாதையில் நீங்கள் அகப்படாமல் இருக்கும்படி அவளை விட்டு வெளியே வா என்று வேதம் சொல்லுகிறது. குழப்பமான இடத்திலிருந்து வெளியே வா, மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு வெளியே வா. ஆபிரகாமை வெளியே வார சொல்றார். என்னை கூப்பிடுகிறவர் ஜீவனுள்ள தேவன், நான் போவேன் என்று புறப்பட்டார் ஆபிரகாம். அந்த தேசத்தை விட்டு வெளியே வந்தார். நீ இருக்கிற இடத்திலே உன்னை பெரிய ஆள் ஆக்க மாட்டேன் என்றால் விக்கிரகத்தின் நடுவிலே நீ வாழ்கிறாய். அக்கிரமத்தை விட்டு வெளியே வருவது போல சில கட்டுகளை விட்டு வெளியே வர வேண்டும்.
மூன்றாவது கட்டளை, வாக்கு கொடு. நம்ம ஃபர்ஸ்ட் வாக்கு கொடுக்கணும், அப்புறம் தான் கர்த்தர் வாக்கு. இன்றைக்கு எல்லாரும் வாக்கு தத்தத்துக்காக வருவாங்க. நீங்க வாக்கு பண்ணணும். You have to promise God. அவரை சேவிப்போம்னு வாக்கு பண்ணணும். What promise you have done? நீங்க என்ன ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க கர்த்தருக்கு? வாக்கு கொடு. என்ன வாக்கு கொடுத்திருக்கிறாய் கர்த்தருக்கு? நாலாவது கட்டளை, நீ குருடனாயிரு. சவுல் தமஸ்குக்கு போகிற வழியிலே தரையில் விழுந்து குருடனானான். கொஞ்ச நேரம் ஒரு அடி பரலோகத்திலிருந்து அவனுக்கு இறங்குச்சு. அந்த ஒளியினால, ஒளியின் பிரகாசத்தினாலே கண்களை பார்வையை இழந்தான் சவுல் எனப்பட்டவன். ஒரு 3 நாள் குருடனாக இருந்திருக்கிறான். கையிலாக கொடுக்கிறவர்கள் கொண்டு தமஸ்குல சேர்த்தாங்க. அனனியா அவன் மேலே கையை வைக்கிறான். பாஸ்டர் அனனியா கையை வச்ச உடனே மீன் செதில்களை போன்ற ஏதோ ஒரு காரியம் கண்ணில் இருந்து விழுகுது. அவன் கண்கள் திறக்கப்பட்டது. சில விஷயங்களில் குருடனாக தான் இருக்கணும், கண்டதையும் பார்க்கக்கூடாது. யோபு சொன்னான் ஒரு இடத்துல, என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாய் இருப்பது எப்படி அப்படின்றார். இயேசு அதுக்கு கொஞ்சம் சிவியராக சொன்னார். உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு. நீ ஒத்த கண்ணோடு பரலோகத்துக்கு வந்தால் கூட நான் சேர்த்துக்கிடுவேன். மே மாதத்தில் குருடனாக இருங்க. சில விஷயங்களை பற்றி கண்டும் காணாமல் இரு. இந்த ஒரு மாதம் நீங்கள் குருடனாக இருந்தீங்கன்னா லைஃப் லாங் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஐந்தாவது கட்டளை, உடன்படிக்கை பண்ணு. ஞானஸ்நானம் பிரதான உடன்படிக்கை. ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்காது, அது தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கை. உடன்படிக்கை இல்லாட்ட உரிமையே இல்லை. நீ உடன்படிக்கை பண்ணு. ஞானஸ்நானம் எடுக்காம நீ என்னதான் ஜெபம் பண்ணாலும் அது செல்லாது. ஆறாம் கட்டளை, இரும்பு நுகத்தை எடு. இயேசு சொன்னார், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அதனால் உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் உண்டாயிருக்கும். நுகத்தை ஏற்றுக்கொள்ளாதவங்க அவர் கற்றுக் கொடுக்கவே மாட்டார், எதையும் டீச் பண்ண மாட்டார், உங்கள் வழியில் விட்டுருவார். அவர் ஒன்றுமே சொல்ல மாட்டார். அவர் ரொம்ப நல்ல டீசெண்டாக நடந்துக்கிடுவார். ஆனால் நீங்கள் இரும்பு நுகத்தை எடுக்கணும். அதண்ட அர்த்தம் என்னென்னா, உங்களுடைய அர்ப்பணிப்பு ரொம்ப இரும்பு மாதிரி உறுதியாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து ஒருத்தனையும் கமிட்மெண்ட் இல்லாமல் எடுக்க மாட்டார். ஏழாவதாக, அடிமையாயிரு. முதலாளி மாதிரி நடந்துக்கிடாத. நீ முதலாளி மகன்தான், பெரிய முதலாளி இயேசுனுடைய மகள் நீ. அடிமையாயிரு இயேசுவுக்கு. வெளியில கர்த்தர் உன்னை முதலாளியின் மகனாக வைப்பார். ஆனா உள்ளுக்கு ஸ்டில் ஆயினும் நான் உமக்கு அடிமை ஆண்டவரே அப்படிங்கிற மனசு இருக்கணும். உன் பிள்ளைங்கள்லாம் பிரபுக்களுடைய பிள்ளைகளை போல கர்த்தர் வைக்க முடியும். இயேசுவை நம்புனா 100க்கு 100 நம்பு. உன் பிள்ளைகளை கர்த்தர் சாதாரணமாக விட மாட்டார். இயேசுவுக்கு அடிமையாக ஒப்புக்கொடு. அந்த ஸ்பிரிட் உள்ளவங்க தான் நீடிச்சு இயேசுவுக்காக வாழ முடியும். அடிமையாக இரு, இது கட்டளை.
எட்டாவது கட்டளை, உபதேச சட்டங்களுக்கு கீழ்ப்படி. உபதேச சட்டம் சபையிலே வச்சிருக்கிறார். அப்போஸ்தல உபதேச சட்டங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியணும். ஏதோ நினச்சா கை கொள்ளலாம், இல்லாட்ட போகலாம் வரலாம், அப்படி இல்லை. எதுக்கு நம்ம திருவிருந்தில் பங்கு பண்ணணும்? எதுக்கு பரலோகம் நமக்கு சொந்தம்னு இவ்வளோ ஆணித்தரமாக அடித்து பேசுகிறோமே, ஏன்? நமக்கு சட்டங்களை கொடுத்துருக்கிறார். அன்றைக்கு 10 கட்டளைகளை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நமக்கு உபதேச சட்டங்களை அப்போஸ்தலர்கள் வழியாக கொடுத்திருக்கிறார். ஆசீர்வாதமாக வாழணும்னா உபதேச சட்டங்களுக்கு கீழ்ப்படியணும். ஒன்பதாம் கட்டளை, பூட்டப்பட்டிரு. உம்முடைய கிருபையின் பேழைக்குள்ளே எங்களை பூட்டி போடணும். அப்பதான் நியாயத்தீர்ப்பு எங்க மேல வராது. ஒரு குடும்பத்தில் உங்களை பூட்டி போட்டிருக்கார்ல, அதே மாதிரி பரிசுத்த சபையாகிய ஆவிக்குரிய குடும்பத்துக்குள்ளே நீங்கள் பூட்டப்பட்டு இருக்க வேண்டும். 10வது கட்டளை, கட்டப்பட்டிரு. தேவனுடைய அன்பின் கயிர்கள் உன்னை கட்டட்டும். 11வது கட்டளை, பலிபீடத்தை தொட்டு கொண்டிரு. உன் மன அளவில் மைண்டில் பலிபீடத்தை தொட்டுக்கொண்டே இருக்கணும். ஏன் தெரியுமா? ஆண்டவரை பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டேன். உங்க மனசு பலிபீடத்தை தொட்டுக்கொண்டே இருக்கணும். ஏன்னா பலிபீடத்தை தொடுகிறதெல்லாம் பரிசுத்தமாயிருக்கும். உன் மனசை பலிபீடத்தில் வைங்க. பலிபீடத்தை விட்டு உங்கள் மைண்டை எடுக்காதீங்க. பிள்ளைகளுக்கும் அதே படித்து கொடுங்க. பலிபீடத்தை தொட்டுக்கொண்டே இரு. உங்கள் மனசு பலிபீடத்தை தொட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா பரலோகத்துக்கு இல்லை இருந்து உங்களுக்கு ஊற்று தண்ணீர் புறப்பட்ட மாதிரி இருக்கும். 12, தேவனுடைய எச்சரிப்பை நீ பெறு. தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றா போதாது, தேவனிடத்திலிருந்து வாக்குத்தத்தம் பெற்றா போதாது, எச்சரிப்பும் வாங்கணும். நோவா எச்சரிப்பு பெற்றான். நீங்கள் பெற்றீங்களா? உண்மையான சீசன் எச்சரிப்பை பெறுவான். 13வது, தண்டனையை ஏற்றுக்கொள். சில தப்பு செஞ்சிட்டோம், தண்டனை வருது, கர்த்தர் தண்டிக்கிறாருன்னா ஏற்று நிற்காத, வியாக்கியானம் பண்ணாத, ஏனென்று கேட்க உரிமை இல்லை. அப்படி வாழணும் இயேசுவுக்கா. ரட்சிக்கப்படாமல் இருக்கும்போது தண்டனை வராது, ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் தண்டனை வரும். இதான் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்தவங்களுக்கு உடனே உடனே மரிக்கும்போது ஒரு தண்டனைக்கும் உரியவனா மரிக்க மாட்டோம். எல்லா தண்டனைகளுக்கும் அப்பால் நம்ம போயிடும். 14வது காரியம் என்னன்னா, கனம் பண்ணு, உன் தேவனை கனம் பண்ணு. Honour your God. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. முதல் சம்பளத்தை கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணு. உன் முத பிள்ளைய கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணு. உன் தசம பாகங்களை கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணு. பிள்ளைகளை பார்த்து என்ன சொல்லணும்? பரீட்சை வருதா, காணிக்க செலுத்தி பரீட்சைக்கு போவோம். பாஸ் ஆயிட்டியா, காணிக்க செலுத்தி சந்தோஷப்படு, சர்டிபிகேட்டை வாங்கிட்டு வா. வேலை கிடைக்க தேடுறியா, முன் பணமா ஒரு காணிக்கை கொடு. பிறகு போ, வேலை தேடு, வேலை கிடைக்கும். வேலை கிடைச்ச பிறகு வந்து ஒரு காணிக்கையை கொடு. சுகமா கர்த்தர் வச்சாரா, காணிக்க கொடு, கனம் பண்ணு கர்த்தரை. சிக்காம காத்தார் உங்களை. அல்லேலூயா. யார் உன்னை சுகமாக்கினாருன்னா கர்த்தர் என்னை சுகமாக்கினார். கர்த்தரை கனம் பண்ணு. 15வது, ஆணையிடு.
வாழ்றதும் இயேசுக்கா வாழணும், ஆணையிட்டு வாழணும். மரணம் பரியந்தம் உம்மை பின்பற்றுவேன், ஆணையிடுகிறேன், மரித்தாலும் பரவாயில்லை, நான் உம்மையே சேவிப்பேன், ஆணையிடுகிறேன், ஆணையிடுகிறேன், ஆணையிடுகிறேன். பசியோ பட்டினியோ எதா இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன், உம்முடைய ஊழியத்தை முதலாவது செய்வேன். என்னுடைய சுகம் முக்கியம் அல்ல, உம்முடைய ஊழியம் தான் முக்கியம், ஆணையிடுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு சீசனுக்கு குறித்து கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுவார். கட்டாயம் உங்களை அப்படி கர்த்தர் நடத்தி கொண்டு போகணும். நான் இயேசுக்காக மரிக்க போறேன்னு சொல்கிற சீசனாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்.